வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் ஆங்கிலம் சொற்பிறப்பியல் பாகம் 4 பார்க்க போறோம். பெரும்பாலும் நான் ஆங்கிலத்தில் தமிழ் வேர் சொற்களை ஆய்வு செய்வது இல்லை. ஏனெனில் ஆங்கில சொற்கள் பெரும்பாலும் லத்தீன், கிரேக்கம், நார்ஸ் மற்றும் பல ஐரோப்பிய மொழிகளிலிருந்தே வரும் என்பதால் தமிழுக்கும் அந்த மொழிகளுக்கும் உள்ள தொடர்புடைய சொற்களை தேடுவதே சரியாக இருக்கும். அதையும் மீறி இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்லாய்வு செய்வதன் காரணம், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஆங்கில சொற்கள் நமக்கு நன்கு தெரிந்த சொற்கள் என்பதால் தான். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற முதல் ஆங்கில சொல் அப். இதற்கு மேலே என்று பொருள். இந்த சொல் உப் என்ற புரோட்டோ ஜெர்மானிக் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. புரோட்டோ ஜெர்மானிக்கில் உள்ள உப் என்ற உச்சரிப்பு ஆங்கிலத்தில் ஒலிக்கும் போது அப் என மாறியுள்ளது. அதாவது ஊ என்ற உச்சரிப்பு ஆ என தெரிந்துள்ளது. தமிழ்லையும் உப்பு என்ற சொல் உள்ளது. உப்புதல் என்ற தமிழ் சொல்லுக்கு பொங்குதல், வீங்குதல் என்ற பொருள்கள் உள்ளன. பொங்கும் போதும் வீங்கும் போதும் ஒரு பொருள் தன் இயல்பான நிலையிலிருந்து பெரிதாக ஆகி மேலே எழும்பும் என்பதால் உப்பு என்ற தமிழ் சொல் உப் என ஜெர்மனில் மாறி பின் அப் என ஆங்கிலத்தில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில சொல் விண்ட். இந்த சொல்லுக்கு காற்று என்று பொருள். இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழ்லையும் விண்டு என்ற சொல் உள்ளது. இந்த சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். விண்டு என்ற தமிழ் சொல்லுக்கு காற்று, மேகம், மலை, வானம் என்ற பொருள்கள் உள்ளன. ஆங்கில மொழியில் உள்ள இன் என்ற சொல் ஒரு முன்னிடை சொல், அதாவது ப்ரிப்போசிஷன். இந்த சொல்லுக்கு கண்டெய்ன்ட் பை, இன்சைட், வித்தின், அதாவது உள் அடக்கிய, உள்ளே, அதற்குள் என்ற பொருள்கள் உள்ளன. உள் அடக்கிய, உள்ளே, அதற்குள் என்ற பொருள்களுக்கு உடைய என்ற மறைப்பொருள் உள்ளது. இந்த இன் என்ற சொல் புரோட்டோ ஜெர்மானிக்ல இருந்து வந்ததாக சொல்றாங்க. ஆனா இன் என்ற சாரியை தமிழில் உண்டு. இன் என்ற சாரியைக்கு உடைய என்ற பொருள் உள்ளது. எடுத்துக்காட்டுக்கு பசுவின் கன்று என்ற சொற்றொடரில் பசு உடைய கன்று என்ற பொருளில் இன் என்ற சாரியை உடைய என்ற பொருளை தருகிறது. அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில சொல் sepia. இந்த சொல் a dark slightly reddish brown colour, அதாவது சற்று சிவப்பு நிறம் போல உள்ள கரும் பழுப்பு நிறம் என்ற பொருளை தருகிறது. இந்த சொல் லத்தீனிலிருந்தும் அந்த சொல்லும் பண்டைய கிரேக்கத்திலிருந்தும் வந்ததாக சொல்றாங்க. ஆனால் லத்தீனிலும் கிரேக்கத்திலும் இச்சொல் கட்டில் ஃபிஷ், அதாவது கணவாய் மீன் என்ற பொருளை தருகிறது. தமிழில் உள்ள சிவப்பு என்ற சொல் செந்நிறத்தை குறிக்கும்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். sepia, சிவப்பு என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே.
ஆங்கில மொழியில் உள்ள pate என்ற சொல்லுக்கு the head, அதாவது தலை என்ற பொருள் இருந்தாலும் இது தலைக்கு மேல் அல்லது கிரீடத்தையும் குறிக்கின்றது. இந்த சொல் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லையாம். ஆங்கிலத்தில் pate என்று சொன்னாலும் பெரும்பாலான ஐரோப்பிய மொழிகளில், எடுத்துக்காட்டுக்கு ஜெர்மன், லத்தீன் போன்ற மொழிகளில் பதே அல்லது பதி என்றே உச்சரிக்கப்படுகிறது. தமிழ்லையும் பதி என்ற சொல் உள்ளது. பதி என்பதற்கு தலைவன் என்று பொருள். தலை, தலைவன் என்ற சொற்கள் எல்லாம் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில சொல் nasal. இந்த சொல் நாசுஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்ததாக சொல்றாங்க. nasal என்பது மூக்கின் தொடர்புடைய என்ற பொருள்பட உள்ளது. தமிழ்ல நாசி என்ற சொல்லுக்கு மூக்கு என்றே பொருள். ஆங்கில மொழியில் உள்ள cane என்ற சொல் தண்டுகளை கொண்ட செடிகளான கரும்பு, மூங்கில் போன்ற பொருட்களை குறிக்கின்றது. இந்த சொல் கண்ணா என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்ததாகவும் அதுவும் சுமேரியன் மொழியிலிருந்து வந்ததாகவும் நம்பப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள கணை என்ற சொல்லிற்கும் கரும்பு, மூங்கில் என்ற பொருள்கள் உள்ளன. அடுத்து நாம் பார்க்க போகிற ஆங்கில சொல் கேல். இந்த சொல் நார்த் இங்கிலீஷ் சொல்லான கலன் என்ற சொல்லிலிருந்து வந்தது என்றும் இந்த சொல்லுக்கு outburst especially of a laughter, அதாவது சிரிப்பெழுச்சி என்ற பொருளை தருகிறது. சிரிப்பெழுச்சி என்பது ஒரு பேரொலி கொண்ட ஆரவாரமாகும். தமிழில் உள்ள களி என்ற சொல்லுக்கு ஒலி, ஆரவாரம் என்ற பொருள்களும் உள்ளன. ஆங்கில சொல்லான சலைவா எச்சிலை குறிக்கின்றது. இது சால் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. தமிழில் உள்ள சளி என்ற சொல் கோழையை குறிக்கின்றது. சலைவா வாயில் உள்ள நீர், சளியோ மூக்கில் உள்ள நீர். எனவே சலைவா, சளி என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கடைசி ஆங்கில சொல் வைடு. இதற்கு அகலமான, தொலைவான என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் வெய்டு என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. வைடு என்று ஆங்கிலத்தில் கூறினாலும் நாம் முன்பு கூறியபடி பிற ஐரோப்பிய மொழிகளில் ஒய்டு என்ற சொல்ல விடே இல்லையேல் விடி என்றே உச்சரிப்பர். மேலும் ஒரு பொருள் நம்மை விட்டு தொலைவில் உள்ளது என்றால் அது நம்மை விட்டு விடுபட்டு போனதையே குறிக்கின்றது. எனவே விடு, வைடு என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. இன்றைய பதிவில் ஆங்கில மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.